இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode ninety five day ninety four. Viana கிட்ட மார்னிங்கே விக்ரம் போய், நீங்கள் ஒரு பாயிண்ட் சொன்னீங்களே, நீங்கள் சொன்னால் யாருமே கேட்க மாட்டாங்க, இதே நான் சொன்னால் கேட்குறாங்க, அதை ஏன் சொன்னீங்க? மேபி நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு குட் பர்சனாகவும் ஹம்பிள் பர்சனாகவும் ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதனால தான் இந்த ஹவுஸ்மேட்ஸ் இப்படி பண்ணுறாங்கன்னு வியானா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூக்கு அப்புறம் நான் கேமை ஒரு பர்ஃபெக்ஷனில் மாத்துறேன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்களே, அதுவாக கூட இருக்கலான்னு வியானா சொன்னாங்க. வியானா சொன்ன எந்த ஒரு விஷயத்தாலையும் விக்ரமால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஒன்று சாண்ட்ரா, அரோரா, சபரியோடு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாரு, இல்லைன்னா ஏதாவது ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்து நம்ம வியானாட்டே கேட்டுட்டு இருப்பாரு. இதுக்கேற்ற மாதிரி பிரவீனும் வெளியேருந்து வந்தா நீ ஏன் இப்போ வந்து தில்லாலங்கடின்னு காட்டணுமா, இதை பத்திலாம் நீ பேசணுமான்னு பிரவீனும் வியானாக்கு அகேன்ஸ்டா தான் பேசிட்டு இருக்காரு. திரும்ப ரீஎன்ட்ரியில கூட திவாகருக்கும் வினோத்துக்கும் செட்டே ஆகல. திவாகர் வந்து எனக்கு திறமையே இல்லை, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, வினோத் நாமினேட் பண்ணி நாமினேட் பண்ணி நான் முன்னுக்கு வந்துட்டேன் அப்படின்னு மார்னிங்கே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. திவாகர் கொடுக்குற ரியாக்ஷனுக்குலாம் என்ன பேர் வைக்கிறதுனே தெரியல. சோகமா மூஞ்சி வைக்க சொன்னா எதையோ, அதுக்கு திவ்யா சொல்றாங்க எதையோ மிதிக்க கூடாததை மிதிச்ச மாதிரி மூஞ்சி வச்சுக்கிறாரு. உண்மையாவே அவர் அப்படிதான் வச்சிட்டு இருந்தாரு. பிரவீன், விக்ரம், வினோத் இவங்கெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. விக்ரம் உனக்கிட்ட வந்து எது பேசணும் பேசக்கூடாதுன்ற லிமிட் இருக்கும், அதே மாதிரி உன் கண்ணில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒப்பீனியன் இருக்கும். வியானா எதுக்கு உன்னை இப்படி சொன்னான்னு தெரியல, மேபி அவளுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல. வினோத் வந்து ஒரு சாங் பாடிட்டே அரோரா ஒரு அட்டு ஃபிகர், வியனோ வியானா ஒரு மொக்க ஃபிகர்னு சொல்லிட்டாங்க. உடனே இவங்கெல்லாம் சேர்ந்து மெக்கானிக் ஷாப்ல இருக்க பழைய வண்டி நீ ஜீன்ஸ் எல்லாம் துவைச்சு போடுறியான்னு திரும்ப நம்ம அரோராவை பார்த்து வினோத் கேட்டுட்டு இருந்தாரு. கொல்லு தாத்தா அப்படின்னு வினோத்தை கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. திவாகர் வந்து அந்த பணப்பெட்டிக்காக மணி வரும்ல, அதுல இருந்து இரநூறு ரூபாய் கேட்டிருந்தாரு. உடனே வினோத் பிக் பாஸ் கிட்ட கேட்கும்போது உங்க ஃப்ரெண்டு தால உங்க சம்பளத்துல இருந்தே கொடுங்கன்னு சொன்னாங்க. இப்போ திவாகர் இந்த ரீஎன்ட்ரியில வியானா குட்டி வியானா குட்டின்னு வியானா கிட்ட கொடுக்குற ரியாக்ஷன் எதுவுமே சரியில்லை. ஆனால் வியானா வார்த்தைக்கு முந்நூறு வாட்டி வந்து அண்ணன் அண்ணன் தான் சொல்கிறாங்க. பட் திவாகரோட மூவ்ஸ் வந்து சில இடத்துல தப்பாக இருக்க மாதிரி இருக்குது. வேணா நம்ம இந்த ஃபைவ் லேக்ஸை எடுத்துட்டு வெளியே போய் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு பிக் பாஸ் சொல்லுவாருன்னு. இவ பிக் பாஸா அவர் வேற எதுவும் வேலை பார்க்குறாரா திவாகருக்குன்னே தெரியல. இந்த வீட்டில் இவங்கெல்லாம் வந்து டாப் சிக்ஸ்க்கு வந்திருக்காங்க, இவங்கெல்லாம் என்னை விட வத்துடே இல்லைன்னு எக்ஸ் கண்டஸ்டன்டான ரம்யா, பிரவீன், வியானா இவங்கள்ட்டெல்லாம் கேட்டிருந்தாங்க. ரம்யா சொன்னது சாண்ட்ராவை, அவங்க கிட்ட ஃபயரே இல்லை. அரோராவை சொன்ன ரீசன் வந்து அவங்க மூ அவங்க ரொம்ப லேட்டாக தான் கேமை ஸ்டார்ட் பண்ணாங்க, இவெல்லாம் எப்படி சிக்ஸ் ஃபைனலிஸ்ட் வரைக்கும் வந்திருக்கான்னு கேட்டாங்க. பிரவீனும் சாண்ட்ராவையும் அரோராவையும் தான் சொல்லியிருந்தாங்க, சேம் ரீசன். வியானா வந்து சபரியை சொல்லியிருந்தாங்க. சபரியெல்லாம் வந்து எப்படி இவ்வளோ தூரம் வந்தானே தெரியல.
அவருக்கு எந்த ஒரு ஸ்ப்ராக்குமே இல்லை. அவர் இதை பண்ணியிருக்காரு சபரியா அப்படின்ற மாதிரி எந்த ஒரு இன்சிடென்ட்டுமே கிடையாது. சாண்ட்ராலாம் சுத்தமாக டிசர்வே இல்லை, ஒரு பர்சன்டேஜ் கூட டிசர்வ் இல்லை. எங்கே பார்த்தாலும் ஒரு பெட்ஷீட்டை வச்சுட்டு உட்காந்துட்டு அழுதுகிட்டே இருந்தால் நான் டாப் சிக்ஸில் வந்துடணுமா, அப்போ நானும் அழுகிறேன், என்னையும் டாப் சிக்ஸில் கொண்டு வந்துருவீங்களான்னு சாண்ட்ராவை கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க வியானா. வியானா வந்து தேர்டாகவும் ஒரு பர்சன் சொல்லியிருந்தாங்க, விக்ரம். அவங்க கன்னிங்காக ஒரு ஹம்பிளான ஒரு கேம் பிளே பண்ணி அவங்க இந்த, ஏன்னா அவங்க சொன்ன பாயிண்ட் ஒன்று வேலிடாக இருந்துச்சு. ஃபிஃப்த்து வீக் அப்புறம் விக்ரமை வந்து யாருமே நாமினேட் பண்ணவே இல்லை. அவர் குட் ஹார்ட் புக்கில் போயிட்டு நாமினேஷனுக்கே வரல. இன்கேஸ் அந்த டைம் பீரியட்ல அவர் நாமினேட்ல வந்திருந்தாருன்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிருப்பார். இதான் ஃபேக்டா இருந்துச்சு. அப்சராவையும் சாண்ட்ராவையும் அரோராவையும் தான் சொல்லியிருந்தாங்க. சாண்ட்ராலாம் என்ன பண்ணாங்கன்னே தெரியல. திவாகர் வந்து வினோத்தை சொல்லியிருந்தார். இவர் ஒரு எதுவுக்கு சம்மந்தமே இல்லாததுதான் ஒன்று சொல்லிட்டு இருப்பார். பிரவீன்ராஜ் சார் வந்து அரோராவை சொல்லியிருந்தாங்க. நம்ம பிரவீன் வினோத்லாம் பேசிட்டு இருந்தாங்க. திவாகர் கண்ணில் வந்து பொறாம தெரியுது, சினி ஃபீல்ட்ல இவ்வளோ பொறாம இருக்கக்கூடாது, அது நல்லா தெரியுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரம்யாவும் அப்சராவும் உள்ள வந்திருந்தாங்களா. ரம்யாவும் ஸ்டார்டிங்ல சாண்ட்ரா கிட்ட வந்து ஹக்லாம் பண்ணி ரம்யா உள்ளதான் வந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் திவ்யா கிட்ட பேசும்போது எதிரியா இருந்தாலும் நேருக்கு நேர் மோதணும், அது என்ன பின்னாடி போய் நீ சொல்றது. ரம்யா எதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா சாண்ட்ராவும் பாருவும் அவ பாம்பு மாதிரின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, நெக்ஸ்ட் டே நான் எலிமினேட் ஆகுறேன், ஆனா என்கிட்ட வந்து ஐயோ நீ போயிட்டேன்னு நான் ஃபீல் பண்றேன், இந்த வேலை நீ எதுக்கு பண்ற அப்படின்ற மாதிரி ரம்யா ஃபீல் பண்ணி சாண்ட்ரா வந்து ஒரு மாதிரி பேட். அதே மாதிரி ரம்யா வந்து சாண்ட்ரா வந்து அந்த லிஸ்ட்ல சொல்லியிருந்ததுனால சாண்ட்ராக்கு வந்து அவ வலிக்கு வலி வந்தாதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் வந்து ஒரு சிறப்பான சம்பவம் பண்ணிவிட்டார். Finalist versus X contestants. நம்ம பணப்பெட்டி டூ பாயிண்ட் ஓட டாஸ்க் போயிட்டு இருக்குல்ல, அதுல ஒரு டாஸ்க்ல நம்ம ஃபைனலிஸ்ட் சிக்ஸ் மெம்பர்ஸும் எக்ஸ் கண்டஸ்டன்ட் ஆன இவங்களும் டாஸ்க் மாதிரி கொடுத்தாங்க. இதில் வின் பண்ணிட்டாங்கன்னா, இன்கேஸ் ஃபைனலிஸ்ட் வின் பண்ணாங்கன்னா த்ரீ லேக்ஸ் வந்து ஆட் ஆகும். ஆல்ரெடி ஃபைவ் லேக்ஸ் சம்திங் இருக்கு, இதோட இந்த த்ரீ லேக்ஸ்னா எயிட் லேக்ஸ் சம்திங் ஆகிடும். இதே இது நம்ம எக்ஸ் கண்டஸ்டன்ட்ஸ் வின் பண்ணிட்டாங்கன்னா அந்த த்ரீ லேக்ஸ் அவங்களுக்கு கிடையாது. எக்ஸ் கண்டஸ்டன்ட்ஸ்ல வியானா, பிரவீன், ரம்யா இருந்தாங்க. நம்ம ஃபைனலிஸ்ட்ல வந்து வினோத், சபரி, திவ்யா இருந்தாங்க. ஃபைனலாக நம்ம எக்ஸ் கண்டஸ்டன்ட் தான் வின் பண்ணாங்க. அந்த த்ரீ லேக்ஸ் மணி கிடையாது. நம்ம அரோராக்கு, விக்ரம்க்கு, சபரிக்கு, சாண்ட்ராக்கெலாம் இந்த புதுசாக உள்ள என்ட்ரி ஆயிருக்கவங்க ஒவ்வொரு வேர்ட் சொல்றாங்கல்ல. இப்போ விக்ரம் வந்து ரம்யாவை நாமினேட் பண்ணது அழுதுகிட்டே இருக்காருன்னா, ஆனால் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூக்கு அப்புறம் விக்ரமே அதை அழுதுகிட்டே தான் இருக்காரு. அவருக்கு கோவம் வந்துச்சுன்னா கோவம் வந்தா கத்தலாம், ஆனால் அது மற்றவங்க பண்ணா தப்பு. இதே அவருக்கு அழுக வரும்போது அவர் அழுகலாம். இதை வந்து ஓப்பனாகவே ரம்யா கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரம்யா சொல்லியிருக்காங்க அரோராவை, எனக்கு அந்த ஃபிஃப்டி லேக்ஸ் கிடச்சா எப்படி இருக்கும்னு அரோரா கேட்கும்போது, நீ அந்த அஞ்சு பேரை தாண்டி போய் எடுத்துருவியான்னும் போது அப்போ நான் அவ்வளோ வத்துடு இல்லையான்ற மாதிரி அரோரா, விக்ரம், சபரி இவங்க எல்லாமே நம்மளை ஒரு பாயிண்ட் ஆஃப் பண்ணி நம்மளை ஹிட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்க மாதிரி இருக்குன்ற மாதிரி சபரியும் விக்ரமும் பேசிகிட்டு இருக்காங்க. Let's see இன்னும் யார் யார் உள்ளே வராங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக போகுது, யார் தான் இந்த பணப்பெட்டியை தூக்கிட்டு போகிறாங்க? கெஸ் பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் இருக்கலாம். அவருக்கு ரொம்ப செல்ஃப் டேமேஜ் இருக்க மாதிரி இருக்குது. அவர் நாளுக்கு நாள் வந்து டிமோட்டிவ் ஆகிட்டே இருக்கார். இல்லை அப்படின்னா நம்ம சாண்ட்ரா எடுத்துகிட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு உளவுத்துறையிலேருந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. Let's see.